காதல் எங்கேயும் மலரும், எங்கே வேண்டுமானாலும் படரும், வெப்பத்திலும் துளிரும், அடங்காத நெஞ்சத்திலும் முளைக்கும். காதல் அதிகாரத்தை கைது செய்துவிட்டு அன்பை விடுதலை செய்யும். காதல் முள்ளிலும் மலரும், முதுமையிலும் மலரும், கல்லிலும் கசியும், இரும்பிலும் துளிரும். காதல் அன்பில் வேரூன்றும், அன்பில் கிளைத்து வளரும், அன்பில் மலரும், அன்பில் மணம் வீசும். காதலை உணர்வுகள் ஏற்கும், இளமை ஏற்கும், இயற்கை ஏற்கும், இன்பம் ஏற்கும். காதலை மக்கள் ஏற்பதில்லை, மதங்கள் ஏற்பதில்லை, ஆனால் மனிதன் எழுதி வைத்த சட்டம் ஏற்கிறது. காதல் எங்கேயும் எப்பொழுதும் யாரிடமும் அச்சம் கொள்வதில்லை, மிச்சம் வைப்பதில்லை, கெஞ்சி நிற்பதில்லை. காதல் அதிகாரத்தை கைது செய்துவிட்டு அன்பை விடுதலை செய்யும். காதல் இயற்கையானது, உணர்வு மிக்கது, தேவையானது, தவிர்க்க முடியாதது காதல். நன்றி, வணக்கம்.